நீதிமான்களே, ஆண்டவரை முன்னிட்டு அகமகிழுங்கள். மார்ச் 3ஆம் தேதி திங்கள்கிழமை, பொதுக்காலம் 8ஆம் வாரம். புனித கேத்ரின் நினைவு. மறையுரை சிந்தனை. மீட்பு என்பது கடவுளின் கொடை. மீட்பு என்பது இறைவனின் திருவுளம். அது அவரிடம் மட்டுமே இருக்கிறது. அதனால்தான் இறைவனை தேட வேண்டும், நாட வேண்டும், அவரிடம் நம் வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் இருந்தாலும் இறைவன் இல்லை என்றால் மீட்பின் பாதையை நம்மால் கண்டுணர முடியாது. நான் ஒரு ஆன்மீகவாதி, என் தகுதி, திறமை, அறிவு, அழகு கொண்டு எனக்கு மீட்பு கிடைக்க வேண்டும் என்று யாராலும் கூற முடியாது. மீட்பு என்பது இறைவனின் திருவுளம். அந்த திட்டத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு யாரிடமும் இல்லை. ஏனென்றால் நிலை வாழ்வு இறைவனிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அந்த நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையும் தாழ்ச்சியும் நம்பிக்கையும் நம்மிடமும் இருக்கின்றதா? சிந்திப்போம்.